பாருங்கள், திமுகவுடைய ஒரு அல்லக்காய்க்குது. இந்த அல்லக்காய் வந்து பிசி எம்பிசிக்கு ஏன் வேலை வாய்ப்பு இல்லை அப்படி சொல்லிட்டு ஒரு போராட்டத்தில் ரயில் மீது கல்லடிச்சுப்பாங்க பாமக. அந்த ஃபோட்டோவை போட்டுட்டு இவர் வந்து ஒரு விளக்கம் தர்றாரு. என்ன விளக்கம் தர்றாருன்னா, செக்ரட்டரி ஆஃபீஸில் கிட்டத்தட்ட 89 பதவிகள் இருக்குது. அதில் எஸ்சி எஸ்டிக்கு வெறும் 4 மட்டும் தான் ஒதுக்கியிருக்காங்க.
85 சீட்டுல ஓபிசிக்கு எவ்வளவு ஒதுக்கணும்? 70 கொடுக்கலாம். எவ்வளவு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சும்மா ரேண்டமா சொல்லுங்களேன். 20ஆ? 20. வேற யாராவது ஏலம் போடுறது மாதிரி ஆயிருச்சு. 20 20 20 ஒரு தரம், 20 ரெண்டு தரம், வேற முடிச்சிடலாமா? 20 மூணு தரம். ஆனா எவ்வளவு தரமா கொடுத்துருக்காங்க? ஒண்ணுமே இல்லை, 0. இந்த டேட்டா இருக்கு பாருங்க, ஓபிசி 0, முட்டை ஜுட்டோ இந்த இருக்கு பாத்தீங்களா? முட்டை போட்டிருக்கா, ஓபிசி முட்டை. அப்ப இந்த அமைச்சரவை இந்தியாவையே எப்படி இயங்க வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய செக்ரட்டரி போஸ்ட் மொத்தம் 89 பேருக்கு 4 4 சீட்டு மட்டும் எஸ்சி எஸ்டிக்கு தள்ளி விட்டுட்டு ஓபிசிக்கு 0. பாக்கி 85 யார் அனுபவிக்கிறா? அதுல பூரா பார்ப்பனர்கள். தலையில் பிறந்தோம் எங்களுக்கு தான் அறிவு அதிகம். ஏண்டா நீ அறிவு அதிகம்னு சொல்றல, உனக்கு உண்மையிலேயே அறிவு அதிகம்னாக்கா வா போட்டி வச்சுக்கலாம்னு சொல்றேன்.
மற்றபடி பிசி எம்பிசி ஓபிசிக்கெல்லாம் வந்து சுத்தமாக ஒதுக்கலை. அங்கே யார் இருக்காங்கன்னா மற்றவங்க வந்து பிராமணர் தான் இருக்காங்க. ஏன்னா பிராமணர் வந்து தலையிலேருந்து பிறந்தவங்க, ஐயர்லேருந்து பிறந்தவங்க. அப்போது இந்த மத்திய அரசாங்கம் எப்படியெல்லாம் இந்த மக்களை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் தர்றாரு. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், நான் டைல்ஸ் வேலை செய்கிறேன், இது என் தொழில். சில பேர் பெயிண்ட் வேலை செய்வாங்க, சில பேர் மேஸ்திரி வேலை செய்வாங்க, சில பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் தொழில் மாதிரி இந்த திராவிட அல்லக்கைகளுடைய வேலை தெரியுமா, திராவிட கழகம் பெரியார் கழகம் என்ற ஒரு ஜாப்பில் வேலை செய்கிறாங்க. இவனுங்களுடைய வேலை என்னென்னா எப்பொழுதுமே தெளிவாக இருக்கக்கூடாது. இவர் இவ்வளோ சொல்கிறார் இல்லையா, 89 4 எஸ்சி எஸ்டி தான் இது பிராமணன் சொல்லி, இந்த பிராமணமும் இந்த திராவிடமும் ரெண்டும் ஒன்று சொல்லி இதுக்கு ஒரு வீடியோ பார்த்துப்போம். ஏங்க ராகுல் டிராவிட் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் பேரை ஒப்பிட்டு திராவிடம்னா திராவிடியன்ஸ், இவங்க தான் வந்து பிராமணர்ஸு. அப்போது ரெண்டு சப்ஜெக்டாக பிரிஞ்சிருக்காங்க. ஒன்று பிராமணர், இவன் பேசாமலேயே சைலண்ட் எடுத்து கொள்ளுவான். இன்னொரு பிராமணன் யாருன்னா இந்த திராவிடம் பேசுபவர்கள், பகுத்தறிவு பேசுபவர்கள், பெரியாரிசம் பேசுபவர்களால் இன்னொரு பிராமணர்ஸ். இவங்க பேசி பேசி கொள்ளுவாங்க. ஆனால் எப்பொழுதுமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க. நமக்கு எதிர மட்டும் எப்படி இருப்பாங்கன்னா, எனக்கு பிராமணன் சுத்தமாகாது, எனக்கு திராவிடம் சுத்தமாகாது சொல்லியிருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஒன்று தான் என்பதை தெரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன்னு, இவர் இவ்வளோ பேசுகிறார் இல்லையா, ஒன்றும் இல்லைங்க. திமுக இன்னைக்கு மாநிலத்தில் இருக்குது, திமுக இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்கு. எஸ்சி எஸ்டியில் கிட்டத்தட்ட 40 தனி தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த 40 தனி தொகுதிக்கு 40 எம்எல்ஏவுக்கு விகிதாச்சாரப்படி எத்தனை அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இவன் சொல்லுவானா, இவன் பேசுவானா, இவன் விளக்கம் தருவானா? இவன் நோக்கம் எப்பொழுதுமே யாரை எதிர்த்துக்குன்னா மத்திய அரசாங்கத்தை எதிர்த்துக்கும். அதே மாதிரி இவ்வளோ விளக்கம் சொன்னவன் காங்கிரஸ் பீரியடில் காங்கிரஸ் பீரியடில் அதே செக்ரட்டரி ஆஃபீஸ் இருக்கக்கூடிய 89 பணியாளர் பதவிகளுக்கு எத்தனை எஸ்டி எஸ்டிக்கு ஒதுக்கியிருக்காங்க, ஓபிசிக்கு ஒதுக்கிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறேன்னா போட மாட்டான். நான் சொன்னேன்ல, இவன்லாம் வந்து திராவிடத்தின் கைக்கூலி, திராவிடத்தின் நாய். அதனால் இவன் பேச்சிலே நீங்கள் பெருசாக பேசிக்காதீங்க. நான் எப்படி சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படணும், அது திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்கணும். இதனால் இவர்கள் இறங்கி வேலை செய்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றுறதுக்காக. ஸோ மக்கள் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.